வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் கதை உங்கள் இதயத்தை ஆழமாக தொடும் கதை. குறிப்பாக நீங்கள் ஒரு பெற்றோர் என்றால் அல்லது உங்கள் சொந்த பெற்றோரை புரிந்து கொள்ள போராடி இருந்தால் இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இது எப்போதும் வெளிப்படுத்தப்படாத அன்பை பற்றிய கதை, எப்போதும் கண்ணுக்கு தெரியாத தியாகத்தை பற்றிய கதை, வாழ்க்கையில் சில நேரங்களில் மிகவும் தாமதமாக வரும் உண்மை உணர்வை பற்றிய கதை. இது அமுதா மற்றும் அவளுடைய அப்பா கண்ணன் அவர்களின் கதை. கோபத்தில் தொடங்கி ஆழ்ந்த நன்றியுணர்வில் முடியும் கதை. ரிங் ரிங். அமுதாவின் கைபேசி அலறிக் கொண்டிருந்தது. அழைப்பது அக்கா என்று தெரிந்து எடுத்தாள். ஹலோ அக்கா என்றாள். ஹாய்டி அமுதா, இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே, அப்பாவுக்கு விஷ் பண்ணு, ஞாபகப்படுத்த தான் கால் செய்தேன். நான் கிளினிக் கிளம்பணும், அப்புறம் பேசுறேன். எப்போதும் போல் தந்தி பாஷையில் பேசிவிட்டு அழைப்பை கட் செய்து வைத்தாள் அக்கா. தந்தையர் தினமா? அமுதாவுக்கு முற்றிலும் மறந்து போயிருந்தது. அப்பாவின் நினைவு வந்தவுடன் மனதில் தானாக ஒரு விதமான சந்தோஷம் தோன்றியது. அமுதாவின் அப்பாவின் பெயர் கண்ணன். பெற்றோரின் சொந்த ஊர் திருநெல்வேலி என்றாலும் அமுதாவும் அக்காவும் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சென்னையில்தான். கண்ணனுக்கு நிலையான அரசு உத்தியோகம் இருந்தது. அவர் முகத்தில் எப்போதும் சிறிது கடுமை இருக்கும். அவர் சிரித்து பேசி அமுதா பார்த்ததே இல்லை. அவரின் நினைவு வந்தாலே எப்போதும் அதனுடன் நினைவு வரும் அவருடைய அறிவுரை நல்லா படி என்பதுதான். அவர்கள் வீட்டில் பொதுவாக எல்லா முடிவுகளையும் எடுப்பது கண்ணன் தான். மற்றவர்களுக்கு அதை கேட்கும் உரிமை மட்டும் உண்டு. ஆனால் மறுத்து பேசும் உரிமையோ கேள்வி கேட்கும் உரிமையோ இல்லை. யாருடன் விளையாடுவது என்பதில் தொடங்கி என்ன விளையாடுவது என்பது வரை அவருடைய தலையீடு இருக்கும். ஆனால் வீட்டின் செல்ல பிள்ளையான அமுதாவால் மற்ற இருவரையும் போல் கேள்வி கேட்காது இருக்க முடியாது. பல முறை கேள்வி கேட்டும் மறுத்து பேசியும் வாங்கி கட்டி கொண்டிருக்கிறாள். அப்படி திட்டு வாங்கி அழும்போதெல்லாம் அம்மா சமாதானம் செய்வாள். அப்பா உன் நல்லதுக்குத்தானே சொல்றார், சும்மா கேட்டால் என்ன? ஆனால் அமுதாவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது எப்படி எனக்காக அவர் முடிவு செய்வது என்று அவள் மனம் சண்டித்தனம் செய்யும். அமுதாவின் அக்கா அவளைப் போல் இல்லை. அவள் எதற்கும் அடம் பிடித்தோ அழுதோ அமுதா பார்த்ததில்லை. பள்ளி சுற்றுலாக்களுக்கு செல்ல வேண்டும் என்று கூட அவள் கேட்டது இல்லை. அவளுடைய கவனம் ஆர்வம் எல்லாம் படிப்பில்தான் இருந்தது. அவளுக்கும் அப்பாவின் விருப்பம் போல் படித்து மருத்துவராக வேண்டும் என்ற ஆசை. லட்சக்கணக்கில் கட்டணம் செலுத்தி படிப்பது எல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை என்பதால் எப்படியாவது தன் கல்வி தகுதியை கொண்டே மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து விட வேண்டும் என்பது அவளின் ஆசை. அதுதான் அப்பாவின் கனவும் கூட. ஆனால் அமுதா அவளுக்கு நேர் எதிர். ஐந்தாவது படிக்கும் போது தீபாவளிக்கு அறுநூறு ரூபாய்க்கு கடையில் வைத்திருந்த உடைதான் வேண்டும் என்று அழுது ஆர்ப்பாட்டம் செய்தது இன்னமும் நினைவிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் ஒருவர் சம்பாத்தியத்தில் ஓடும் நடுத்தர குடும்பத்தில் அறுநூறு ரூபாய்க்கு துணி எடுத்து தீபாவளி கொண்டாடுவது என்பது ரொம்பவே அளவுக்கு மீறிய ஆசை என்பது அப்போது அமுதாவுக்கு விளங்கவில்லை. திடீரென மாத இறுதி நேரத்தில் பள்ளியில் ஏற்பாடு செய்திருக்கும் சுற்றுலாவிற்கு சென்றே தீருவேன் என்று அடம் பிடித்து அழும்போது அப்பாவின் முகத்தில் தோன்றும் அந்த திகைப்பை புரிந்து கொள்ளும் அறிவும் அவளுக்கு இருந்ததில்லை. நாட்கள் செல்ல அக்கா பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் தொண்ணூறு பர்சன்டேஜ் மதிப்பெண் பெற்றாள். நுழைவுத் தேர்வு முடிவுகளும் வந்து மருத்துவ படிப்புக்கான கட் ஆஃப் பட்டியல் வெளியானது. எங்களுக்கு எல்லோருக்கும் அதிர்ச்சி தரும் விதமாக அக்காவிற்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை. காத்திருப்போர் பட்டியலில் இரண்டாவதாக இருந்த அவளுக்கு ரெண்டு மதிப்பெண் வித்தியாசத்தில் இடம் கிடைக்கவில்லை. மனதிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. பத்தாம் வகுப்பு தேர்வெழுதி முடிவுகளுக்காக காத்திருந்த அமுதா அன்று அதிகாலையில் ஏதோ பேச்சு சத்தம் கேட்டு கண் விழித்தாள். அப்பாதான் அக்காவிடம் பேசிக் கொண்டிருந்தார். பணம் கொடுத்து எல்லாம் டாக்டர் சீட் வாங்குற நிலைமையில் நாம இல்ல, என்னம்மா செய்யறது? பிடிஎஸ் சீட் கட்டாயம் கிடைக்கும், அதையே பார்ப்போமா? மெலிதாக ஒலித்த அப்பாவின் குரலில் அமுதா திடுக்கிட்டு போனாள். எப்போதும் கம்பீரமாக ஒலிக்கும் அந்த குரலில் இருந்த மாற்றம் மட்டுமே அல்லாது அதில் இழையோடிய வருத்தம் முதல் முறையாக தன் தந்தையை புதிய பரிமாணத்தில் பார்க்க வைத்தது. விஷயம் அறிந்த இரண்டு பெரியப்பாக்களும் ஒரே கோரஸில் சொன்னார்கள், அவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்திற்கு காசு பணம் சேர்த்து வைக்காம ஏண்டா இப்படி படிப்புக்குன்னு செலவு செய்யற? ஒரு வினாடி அமுதா கலங்கினாள். எங்கே அப்பா அவர்களின் பேச்சை கேட்டு அக்காவை கலங்க வைத்து விடுவாரோ என்று. ஆனால் அப்பா சுருக்கமாக முடித்தார். கல்யாணத்துக்கு இன்னும் காலம் இருக்கே, இப்போ படிக்கட்டும். அமுதாவுக்கு நிம்மதி வந்தது. அக்கா பல் மருத்துவ கல்லூரியில் சேர்ந்து படித்தாள். மற்றபடி அவர்கள் வீட்டில் பெரிய மாற்றம் ஏதுமில்லை. எப்போதும் கண்டிப்பாக இருக்கும் அப்பாவின் பேச்சு அமுதாவுக்கு எப்போதும் போல் அலுப்பாக தான் இருந்தது. இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கலை. எல்லோருக்கும் எவ்வளவு அன்பா பேசுற அப்பா இருக்காங்க. ச்சே, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் இந்த வீட்டை விட்டு போக போறேன். அப்போதான் எனக்கு நிம்மதி. இது அவ்வப்போது அப்பாவிடம் எதற்காவது திட்டு வாங்கி கொண்டு அமுதா சொல்லும் வழக்கமான வசனம். நாட்கள் ஓடின. அமுதாவும் பள்ளி படிப்பை முடித்து பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தாள். தனியார் கல்லூரி என்றாலும் அரசின் ஃப்ரீ ஷீட் திட்டத்தில் அவளுக்கு இடம் கிடைத்திருந்தது. தினமும் வீட்டிலிருந்து காலையிலும் மாலையிலும் இரண்டு மணி நேர பேருந்து பயணம். இரண்டு பேர் ஒரே நேரத்தில் தொழில் வல்லுநர் படிப்பு பயிலும் போது செலவு அதிகமாவது இயல்புதான். அக்காவின் படிப்பிற்கு புத்தகம் மட்டுமல்லாது பயிற்சிக்கு மருத்துவ கருவிகளும் வாங்க வேண்டியிருந்தது. அமுதாவின் புத்தகத்தின் விலையும் யானை விலைதான். ஆனால் அப்பா மனம் கலங்கவில்லை. எப்படியோ பாடுபட்டு பணம் புரட்டி அவர்களுக்கு வேண்டிய பொருட்கள் உரிய நேரத்தில் கிடைக்குமாறு பார்த்து கொண்டார். இந்த நேரத்தில் அப்பாவை பார்த்து அமுதா பல முறை பிரமித்திருக்கிறாள். அவர் சற்று கடுமையும் கண்டிப்புமாக நடந்து கொண்டாலும் கூட அவர்கள் கேட்ட எதையும் இல்லை என்றே சொன்னதில்லை. சிறு வயதில் அமுதா கேட்ட அறுநூறு ரூபாய் உடையையும் சேர்த்துதான். எந்த ஒரு பண்டிகைக்கும் அவர்கள் மூவருக்கும் ஆடைகள் வாங்குவாரே தவிர அவருக்கென்று அவர் எதுவும் வாங்கியதாக கூட அமுதாவுக்கு நினைவு இல்லை. அவரின் கண்டிப்பை மட்டும் பார்த்த அமுதா அவர் அவர்களுக்காக செய்திருக்கும் எத்தனையோ விஷயங்களை அதுவரை கவனிக்கவில்லை என்பது புரிந்தது. கடுமையும் கண்டிப்புமாக நடந்த போதும் அவர் ஒரு முறை கூட எதற்கும் கையை ஓங்கியது கூட இல்லை என்பது நினைவில் வந்தது. அப்பாவின் மீது அவளுக்கிருந்த தவறான எண்ணங்களை நினைத்து வருந்தினாள். முடிந்த அளவில் வட்டிக்கு கடன் வாங்காது சீட்டு கட்டியோ அலுவலக லோன் மூலமோ அவர் அவர்களின் படிப்பு செலவை சமாளிப்பதை பார்த்து பெருமைப்பட்டாள். அன்று அவர்கள் வீட்டின் அருகில் இருந்த செல்வியின் அம்மா வந்திருந்தார்கள். செல்வி அமுதாவை விட ஒரு வருடம் மூத்தவள். செல்வியின் அம்மாவும் அமுதாவின் அம்மாவும் சிநேகிதிகள். அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போது இருவரும் சந்தித்து ஊர்க்கதைகள் பேசுவார்கள். அவர்கள் பேசும் ஊர்க்கதையை தெரிந்து கொள்ள அமுதாவுக்கும் ஆர்வம் உண்டு. அன்றும் ஏதோ செய்தபடி அவர்கள் பேசுவதை கேட்டு கொண்டிருந்தாள். நல்லா படிக்கிற பொண்ணுதானே, கொஞ்சம் செலவு செய்தாலும் அவளுக்கு பிடிச்ச படிப்பை படிக்க வைக்க வேண்டியதுதானேன்னு சொன்னாள். அவங்க சொல்றாங்க, வேற வீட்டுக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்க போற பொண்ணுக்கு போய் நாம ஏன் இவ்வளவு செலவு செய்யணும்னு எப்படியெல்லாம் இருக்காங்க பார். அமுதா கேட்ட விஷயம் அவளை திகைக்க வைத்தது. அவர்கள் பேசும் குடும்பத்தை அவளுக்கும் தெரியும். அவர்களை விட வசதி படைத்தவர்கள்தான். இப்படியும் கூட பெற்றோர் இன்னமும் இருக்கிறார்களா என்ன? அமுதாவின் பெற்றோர் போல் எல்லோருக்கும் இல்லையே என்று வருத்தப்பட்டாள். அவளுக்கும் நல்ல பெற்றோரை கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டாள். அப்பா எப்போதும் சொல்வது போல் பாடத்தின் மீது கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். கல்லூரி படிப்பு முடித்தபோது தன் துறையில் முதல் மதிப்பெண் பெற்றதற்காக அவளுக்கு தங்க பதக்கம் வழங்கினார்கள். அது புகைப்படமாக நாளிதழ்களிலும் வந்தது. அப்பாவின் முகத்தில் இருந்த பெருமிதம் கலந்த மகிழ்ச்சியை கண்டு அமுதா உள்ளம் மகிழ்ந்தாள். ஒரு நாளுக்கு நான்கு மணி நேரம் பயணம் செய்யும் உன்னால் எப்படி பாடத்தில் கவனம் செலுத்த முடிந்தது என்று கேட்ட தோழிகளிடம் எல்லாம் என்னுடைய அப்பாவால் என்று பெருமையோடு பதில் சொன்னாள். மாதம் கை நிறைய சம்பளம் கிடைக்கும் பணியில் அமுதா சேர்ந்த பின் முதல் சம்பளத்தில் பெற்றோருக்கு விலையுயர்ந்த ஆடைகள் வாங்கி தந்தாள். அம்மாவிற்கு மிக்க மகிழ்ச்சி என்றாள். அப்பா முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. எப்போதும் போல் கடுமையாகவே இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் தேவையில்லாமல் வாங்கி பணத்தை செலவு செய்யாதே என்றார் வழக்கமான கண்டிக்கும் குரலில். சுள்ளென்று தைத்தன அவரின் வார்த்தைகள். மனதில் வருத்தம் தோன்றியது. இரண்டு நாட்கள் கழித்து அப்பாவின் சிநேகிதரை வழியில் பார்த்தபோது, என்னம்மா அமுதா, உங்க அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்த போல இருக்கு. கண்ணன் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான். நீ வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லும் போது அவன் முகத்தில் பெருமையை பார்க்கணுமே என்று அவர் சொன்னபோது சட்டென்று அமுதாவுக்கு ஒரு உண்மை விளங்கியது. அப்பா ஒன்றும் ஆசையில்லாத கல் இல்லை. அவருக்கும் மனதில் ஆசைகள் இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் அதையெல்லாம் விட்டு விலகி வாழ்கிறார். அவருக்கு தன் அன்பை வெளியில் காட்டத் தெரியவில்லை. அமுதாவின் மனதில் அப்பாவின் மீதிருந்த பாசம் பன்மடங்காக பெருகியது. தெரியுமா, வளர்ந்த காலத்தில் எப்போதும் என் அப்பா ரொம்ப கண்டிப்பானவர், ரொம்ப சீரியஸான ஆள் என்று நினைப்பேன். மற்ற குழந்தைகளுக்கு அப்பா இருக்கும் விதம் வேறு, சிரிப்பார்கள், விளையாடுவார்கள். என் அப்பா வேறு மாதிரி. அவர் ஒரு அப்பா, தீர்மானமான வார்த்தைகள் பேசுபவர், இனிமையான பேச்சை விட செயல்கள் முக்கியம் என்று நம்புபவர். நானும் என் அக்காவும் ஒரு நாள் முடிவு செய்தோம், நம்ம அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஸ்பெஷல் செய்யணும்னு. நாங்கள் காசு சேர்த்தோம். ஒவ்வொரு ரூபாயையும் சேமிச்சு அவர்களுக்கு ரொம்ப பிடித்த மாருதி கார் வாங்கினோம். அவர்கள் எப்போதும் பார்த்து ரசிக்கிற மாடல், ஆனால் எப்போதும் வாங்க முடியாது என்று நினைச்சது. இன்னும் ஞாபகம் இருக்கு அந்த நாள். முதல் முறையாக என் அப்பாவின் வழக்கமான கடுமையான பேச்சு என்னை வருத்தவில்லை. அவர் கண்களில் ஏதோ ஒரு ஆச்சரியம், ஒருவேளை பெருமை கூட இருந்தது. இருந்தாலும் அவர் அதிகம் எதுவும் சொல்லலை. அதுதான் அவரது வழி. நேரம் போய்கொண்டே இருந்தது. என் அக்காவுக்கு முதலில் கல்யாணம் ஆயிற்று. தெரியுமா இதில் என்ன அற்புதம்? நம்ம அப்பா அமைதியாக வருடக்கணக்கில் சீட்டு கட்டியிருந்தார். அக்காவின் கல்யாணம் வந்தபோது எந்த பண பிரச்சனையும் இல்லை, எந்த கடைசி நிமிட பதட்டமும் இல்லை. எல்லாம் சுமூகமாக நடந்தது. ஏன்? அவர் முன்கூட்டியே திட்டமிட்டிருந்தார். எப்போதும் நம்மை நினைத்து, எப்போதும் நம்ம எதிர்காலத்துக்கு தயாராகி இருந்தார். பிறகு என் முறை வந்தது. நான் கல்யாணம் ஆன பிறகும் மாதம் ஒரு சிறு தொகையை அப்பாவின் வங்கிக் கணக்கில் போடுவதை வழக்கமாக்கிக் கொண்டேன். நேரடியாக பணம் கொடுக்க முயன்றால் மறுப்பார் என்று தெரியும். அவர் அப்படி பெருமைக்காரர். ஆனால் நிதி சிக்கனம் இருந்தாலும் கூடுதல் உதவி எப்போதும் நல்லதுதான். என் வாழ்க்கையையே மாற்றிய அந்த கணம் என் மகளின் முதல் பிறந்த நாள் அன்று நடந்தது. கற்பனை செய்து பாருங்கள், குடும்பம் எல்லாம் சுற்றி இருக்க என் குட்டி பொண்ணு கிஃப்டுகள் மற்றும் சிரிப்பு நடுவில் இருக்கா.
அப்போது திடீர்னு என் அப்பா என்னிடம் வந்து ஒரு சிறு கார்டை என் கையில் வைத்தார். நான் அதை பார்த்தேன் குழப்பத்தோடு. என்னப்பா இது? அவர் தன்னுடைய வழக்கமான நேரடியான பேச்சில் சொன்னார், நீ ஒவ்வொரு மாசமும் போடுற பணத்துல உன் மகள் பேர்ல போஸ்ட் ஆபீஸில் ரெக்கரிங் டெபாசிட் ஒன்னு கட்டிட்டு இருக்கேன். இந்த கார்டு உன்கிட்ட இருக்கட்டும். நான் திகைத்து போனேன், முற்றிலும் திகைச்சு போனேன். ஒருவன் எப்படி தன் வாழ்க்கை முழுவதும் தன் பிள்ளைகளை பற்றி மட்டுமே நினைச்சு வாழ முடியும்? ஒருவனோட இதயம் எப்படி இப்படி வேலை செய்யும்? ஆமாம், அவர் என் அம்மா மாதிரி இல்லை. எங்களோட சுதந்திரமாக சிரிச்சு பேச மாட்டார். எங்கள் நண்பனாக மாறிய அப்பா இல்லை. ஜோக்ஸ் அண்ட் ரகசியங்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டார். ஆனால் தெரியுமா அவர் என்னவாக இருந்தார்? அவர் ஒரு அப்பா. யாரும் ஒரு முறை கூட எங்களை பொண்ணுங்க அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்கல. பொண்ணுங்களை பாரமாக பார்க்கிற உலகத்துல அவர் எங்களை அவர் அதிகாரப்படுத்த வேண்டிய பொறுப்பாக பார்த்தார். அவர் கடுமையாக உழைத்தார், மிக கடுமையாக. நான் இன்னும் பார்க்கிறேன், நீண்ட நாள் வேலையின் பிறகு அவர் நெற்றியில் இருந்த வியர்வையை. அவர் எங்களுக்கு கல்வி கொடுத்தார். அது எங்களை சொந்த காலில் நிற்க உதவியது. எங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுத்தார். நாங்கள் சிறுமிகளாக இருந்து எதிர்காலத்தை பற்றி நினைக்க முடியாத போதே அவர் எங்கள் எதிர்காலத்தை பற்றி நினைச்சிருந்தார். இங்கே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நான் பணம் அனுப்பி அவருக்கு உதவி செய்யறேன்னு. ஆனால் எல்லா நேரத்திலும் அவர் அதையே அடுத்த தலைமுறைக்கு ஒரு பரிசாக மாற்றிக் கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட ஒருவருக்கு நாம் என்ன திரும்ப கொடுக்க முடியும்? எல்லாம் கொடுத்து எதுவும் கேட்காத ஒரு அப்பாவுக்கு இரண்டு மகள்கள் என்ன செய்ய முடியும்? இந்த ஜென்மத்தில் நான் உணர்ந்தேன், நாம் ஏது செய்தாலும் போதுமானதாக இருக்காது. அதனால் நான் என் இதயத்தின் அடியிலிருந்து மெல்லிசாக சொன்னேன், my daddy is the best. தெரியுமா அடுத்து நான் என்ன செய்தேன்? நான் என் போனை எடுத்தேன். அவர் என்னை டயல் செய்தேன். நீண்ட நாள்களுக்கு பிறகு முதல் முறையாக அவரை அழைச்சு சொன்னேன், ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்பா, எல்லாத்துக்கும் நன்றி. சில நேரங்களில் மிக பெரிய அன்பு பெரிய செயல்களிலோ இனிமையான வார்த்தைகளிலோ வராது. அது வரும் அமைதியான திட்டமிடலில், மௌனமான தியாகங்களில், உங்கள் எதிர்காலத்தில் நம்பிக்கை வைத்திருப்பவரின் நிலையான இருப்பில். நீங்கள் அதை பார்க்காத போதும் இப்படி அன்பு செய்யும் எல்லா அப்பாக்களுக்கும், மௌனத்தில் வேலை செய்பவர்கள், ரகசியமாக திட்டமிடுபவர்கள், எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுப்பவர்கள். நீங்கள் பாராட்டப்படுகிறீர்கள், நீங்கள் தான் பெஸ்ட். மற்றும் இப்படிப்பட்ட அப்பாக்களுக்கு நாம் எல்லா பிள்ளைகளும் ஒருவேளை அந்த போனை எடுக்கும் நேரம் வந்திருக்கும், நம்ம இதயத்தில் காத்திருக்கும் அந்த வார்த்தைகளை சொல்ல.
இந்த கதையை ரசித்திருந்தீர்களா? அடுத்த வாரம் இன்னொரு உலகத்தில் சந்திப்போம். இதுவரை Subscribe செய்யவில்லை என்றால் இப்போது செய்யுங்கள். இது கதையோடு என் உலகம். உங்கள் குரல் தோழி கதைகளோடு.